தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். கூட்டணியிலிருந்து தமக விலகல் பரபரப்பு. கூட்டணியிலிருந்து தமக விலகல் பரபரப்பு. 2019ஆம் ஆண்டு நடைபெற்ற பாராளுமன்ற தேர்தலில் அதிமுக பாஜக கூட்டணிகள் இடம்பெற்றன. 2024ஆம் ஆண்டு இந்த முறை நடைபெறுகின்ற தேர்தலில் அதிமுகவுடன் எஸ்டிபிஐ, புதிய தமிழகம், தேமுதிக ஆகிய முக்கிய கட்சிகள் கூட்டணியில் உள்ளன. சில லெட்டர் பேடு கட்சிகள் அதிமுக கூட்டணிக்கு ஆதரவு தெரிவித்துள்ளன. பாரதிய ஜனதா கட்சி கூட்டணியை அதிமுக முறித்து கொண்டு விட்டது. இந்த சூழ்நிலையில் தமிழ்நாடு மக்கள் கட்சி என்ற ஒரு கட்சி அதிமுகவை ஆதரிப்பதாக அறிவித்தது. பாரதிய ஜனதா கட்சிக்கு எதிராக செயல்படுவதால் அதிமுகவை ஆதரிப்பதாக அந்த கட்சி அறிவித்திருந்தது. ஆனால் இப்பொழுது அதிமுகவானது தன்னுடைய போக்கை மாற்றிக்கொண்டுள்ளது. பாரதிய ஜனதா கட்சியை எதிர்ப்பதால் தான் தாங்கள் அதிமுகவை ஆதரித்தோம் என்றும், ஆனால் தற்பொழுது திமுகவை மட்டுமே அதிமுக எதிர்ப்பதாக அவர் குற்றம் சாட்டியுள்ளார். மேலும் இது குறித்து தாங்கள் கேள்விப்பட்ட பொழுது அதிமுக எங்களை உதாசீனப்படுத்தியது என்று தமிழ்நாடு மக்கள் கட்சி பொதுச் செயலாளர் சிவராமன் தெரிவித்துள்ளார். பாரதிய ஜனதா கட்சியை எதிர்ப்பதால் தான் தாங்கள் அதிமுகவுக்கு ஆதரவு தெரிவித்தோம். ஆனால் பாரதிய ஜனதா கட்சியை எதிர்ப்பதில் அதிமுக மெத்தனம் காட்டுகிறது. ஆகவே அதிமுக கூட்டணியிலிருந்து விலகுகின்றோம் என்று தமிழ்நாடு மக்கள் கட்சி அதன் பொதுச் செயலாளர் சிவராமன் அறிவித்துள்ளார். அதிமுகவுக்கு தொடர்ந்து லெட்டர் பேடு கட்சிகள் தங்களுடைய ஆதரவை விலக்கிக் கொண்டு வருவது சந்தேகத்தை ஏற்படுத்துகிறது. குறிப்பாக அதிமுக தரப்பிலிருந்து பணப்பட்டுவாடா எதுவும் நடைபெறவில்லையோ என்ற சந்தேகம் எழும்புகின்றது. திமுக, பாரதிய ஜனதா கட்சி ஆகியவை பணப்பட்டுவாடா செய்வதால் அதிமுகவை ஆதரித்த லெட்டர்பேடு கட்சிகள் தற்பொழுது திமுகவையும் பாரதிய ஜனதா கட்சியையும் ஆதரிப்பதற்காக அணி மாறுகின்றனவோ என்ற சந்தேகம் எழும்புகின்றது.